Hi hello everyone, fact to fact சேனல்லேருந்து அஜித்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி முக்கியமான விஷயம் வந்து நம்ம பேச போகிறோம். இப்போ கிழக்கு ஆப்பிரிக்க நாடான எத்தியோப்பியா ஒரு நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு கிட்டத்தட்ட வந்து பத்தாயிரம் டு பன்னெண்டாயிரம் ஆண்டுகளாக தூங்கி கொண்டிருந்த எரிமலையானது வெடிக்க வெடிக்கப்பட்டது. அந்த வெடித்து சிதறியதில் அதில் காற்று மாசு மிகப்பெரிய அளவில் வந்து காற்று மாசுபாடு அடைஞ்சிருக்கு. இதனால் என்ன பாதிப்பு அப்படின்றத பற்றி நல்லா கொஞ்சம் விரிவாக நம்ம கொஞ்சம் பேசலாம். கரெக்டாக நவம்பர் இருபத்தி மூணு திங்கட்கிழமை வந்து பார்த்திங்கன்னா அந்த எத்தியோப்பியா நாட்டில் கிட்டத்தட்ட அந்த எரிமலை எங்கே இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா எத்தியோப்பியாவோட தலைநகரமான தலைநகரமாக இருக்கக்கூடிய அடிஸ் அடிஸ் அபாபுன்னு சொல்ல அபா அபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாகாணத்தில் தான் அந்த எரிமலையானது, அந்த எல்லையில தான் அந்த எரிமலையானது இருக்குது. கரெக்டாக கிழக்கு தென்ன கிழக்கு ஆப்பிரிக்கா பகுதியில் தான் கரெக்டாக அந்த எரிமலையானது இருக்குது. கிட்டத்தட்ட பத்தாயிரம் டு பன்னெண்டாயிரம் ஆண்டுகளாக வெடிக்காமல் இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட அது வந்து வெடித்து அப்படியே அது அடுத்த கண்ட்ரி பார்த்தோம் அப்படின்னா ஏமன், ஓமன் அந்த கண்ட்ரியை கடந்து அதுக்கப்புறம் அரபிக்கடல் அரபிக்கடலை கிராஸ் பண்ணி குஜராத், நம்மளுடைய பாகிஸ்தானோட எல்லை இருக்குல்ல, நம்ம இந்தியானோட பாகிஸ்தான் எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய நம்மளோட வட இந்திய மாநிலங்களான குஜராத், அப்படியே ராஜஸ்தான், டெல்லி, ஹரியானா, உத்தரப்பிரதேசம், பஞ்சாப் இது வரைக்கும் வந்து பரவலாக வந்து இந்த எரிமலையிலேருந்து வெடித்த அந்த புகை, அந்த வாயுவானது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வானளவில் பதினஞ்சாயிரம் டு இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் சொல்லப்படுது. அந்த பதினஞ்சாயிரம் டு இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் உயரத்தில் அது பறந்து நம்ம வட இந்தியா வரைக்கும் போயிருக்கு. கிட்டத்தட்ட அது சைனாவை நோக்கி போகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த எத்தியோப்பியா நாட்டுக்கும் நம்மளோட இந்தியா வட இந்தியா பகுதிக்கும் இந்த புகை வந்து ட்ராவல் பண்ணி போயிருக்கு. கிட்டத்தட்ட இதோட டிஸ்டன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் கிலோமீட்டர். இந்த நாலாயிரம் கிலோமீட்டர் திசை இந்த கிலோமீட்டரில் இந்த இடப்பட்ட தூரத்தில் எப்படி, அதாவது காலையில் உங்களுக்கு திங்கக்கிழமை எட்டு முப்பதுக்கு வெடிச்சிருக்கு எரிமலையானது. வெடிச்சது அந்த நாள் நைட்டு போய் அங்கே ரீச் ஆயிருக்கு. இது யார் சொல்கிறாங்கன்னா India met weather weather sky வெதர்னு சொல்லக்கூடிய டிபார்ட்மெண்ட் இதை பற்றி அறிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதனால் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நானூறு கிலோமீட்டர் வந்து அன்னைக்கு பகலில் அதிகாலையில் வெடிச்சது, எட்டு முப்பதுக்கு வெடிச்சது, நைட்டு ரீச் ஆயிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட நூ நூறு நூறு டு நூற்றம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்தா மட்டும்தான் அந்த இந்தியாவை போய் ரீச் ஆக முடியும். கிட்டத்தட்ட நூற்றம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போய் அது ரீச் பண்ணியிருக்கு அந்த புகையானது, அந்த வாயுவானது.
இதை வந்து மத்திய அரசாங்கமும் வந்து அதை கவனிச்சுட்டு இருக்கு. அதுக்கான சில அதிகாரிகளை நியமித்து அதை வந்து கவனிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த உலக அளவில் இருக்கக்கூடிய இந்த விமான சேவை என்பது ரத்து செய்யப்பட்டிருக்குது. இப்போ சென்னையிலிருந்து கூட விமானம் மும்பைக்கு போகக்கூடிய விமானம் சேவை கூட ரத்து செய்யப்படுது. ஏன்னா மும்பையில தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து மும்பை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மகாராஷ்டிரா இருக்கட்டும், குஜராத், ராஜஸ்தான் இந்த பகுதிகள்லாம் எல்லாமே புகை மூட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு இருண்ட சூழ்நிலை இருந்திருக்கு. அதனால அங்கே வட இந்தியா பக்கம் வந்து மோஸ்ட்லி வந்து முகக்கவசத்தை அணியணும், ஹெல்மெட்டை போட்டு தான் போகணுன்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறையா கொண்டு வருவாங்க. இன்னொன்று நீங்கள் நல்லா விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, இந்த தீபாவளி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வேட்டு பட்டாசு கொண்டாடணும் கரெக்டாக. அதில் எவ்வளோ பெரிய ஏர் பொல்யூஷன் நடந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு மனுஷன் சுவாசிக்கக்கூட காற்று கூட இல்லாத அளவுக்கு ரொம்ப மோசமான நிலையில காற்று மாசுபாடு அடைஞ்சிருக்குன்றதான் உண்மை. அது யதார்த்தம். அதோட சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு தீபாவளி நம்ம கொண்டாடணும் பார்த்தீங்களா, ஒரு நாள் கொண்டாடின அந்த வெடிச்ச வேட்டோட அந்த காற்று மாசுபாடு இருக்குல்ல, கிட்டத்தட்ட ஐம்பது மடங்கு இந்த எரிமலையோட வெடிப்புன்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட ஐம்பது மடங்கு வெடி இந்த எரிமலையோட வெடிப்பு இருக்கக்கூடிய அந்த காற்று மாசுபாடு கிட்டத்தட்ட நிலப்பரப்புல அது வந்து பரவாம கிட்டத்தட்ட உயரத்துல பதினஞ்சாயிரத்து இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு சில இடங்களை வந்து நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் நம்ம உயரத்துல வந்து அந்த வாயுவானது சன் போயிட்டு இருந்தது, டிராவல் பண்ணிட்டு இருந்தது அப்படின்ட்டு சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல வந்து பிரான்ஸ் நாட்டான டவுலர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய டவுல வுட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அதை. அந்த நிறுவ அந்த அது வந்து எதுக்கான அந்த அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டவுலவுஸ்ன்னு சொல்லக்கூடிய வந்து ஒரு எரிமலை சாம்பலை வந்து சோதனை செய்யக்கூடிய அது மையம். அந்த மையம் என்ன சொல்லியிருக்கேன், கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பயணிச்சா மட்டும்தான் இந்த மாதிரி ட்ராவல் பண்ண முடியும் அப்படின்றத அவங்க வந்து அதை பற்றி கணிச்சு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட நம்ம வந்து காற்று மாசுபாடு மத்திய அரசாங்கம் என்ன சொல்றது சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம கண்காணிச்சிருக்கோம், இதனால் வந்து மக்களுக்கு எந்த பாதிப்பு இல்லை அப்படின்றத நம்ம சொல்லப்படுது. இது மக்களுக்கு பாதிப்பா இல்லையா அப்படின்றத நான் உங்களுக்கு நல்லா தெளிவாக சொல்கிறேன். இப்போ இந்த காற்று இந்த எரிமலையானது இந்த எரிமலையில் உள்ளே இருக்குங்களா, அதில் இருக்கக்கூடிய உமிழக்கூடிய அந்த இது இருக்குல்ல, இந்த சாம் குழம்பு இருக்குல்ல, நெருப்பு குழம்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய அது எப்படி சுரக்குது, அதை பற்றி நம்ம எப்படி சொல்ல சொல்ல போகிறோம் உங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் விரிவாக சொல்கிறேன். இதுலேருந்து வெளிவர வாயு வந்து சல்பர் டை ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க. அதாவது எஸ்ஓ டூ, அதோட மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து எஸ்ஓ டூன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டு நேமாவும் குறிப்பிடுவாங்க. ஒன்று வந்து கந்தக ஈர் ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க, இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சல்பர் டை ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க. இந்த சல்பர் டை ஆக்சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட் நம்ம பூமிக்கோள் இருக்குல்ல, அந்த பூமிக்கோளில் வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு படலமாக வந்து அது இருந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தேன் அப்படின்னா ஒன் பிபிஎம் ஒன் பிபிஎம் வரைக்கும் நம்ம நம்ம பூமியினோட வளிமண்டலத்தில் இது இருந்துட்டு இருக்கு. இது ஒன் பிபிஎம்ன்றது எப்படி நம்ம கணக்கு வச்சுக்கிறோம்னா ஒரு பில்லியனுக்கு ஒரு பகுதி சொல்லப்படுது, சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் செவ்வாய் கிரகத்துக்கும் வியா வெள்ளி கிரகத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஓ நூறு நூறு பிபிஎம் நூற்றி ஐம்பது பிபிஎம் வந்து அதனுடைய வளிமண்டலத்தில் இருக்கப்படுது அப்படின்றது சொல்லப்படுது. நீங்கள் வெள்ளி கிரகத்தில் பார்த்தீங்கன்னா சில வந்து இந்த சல்பர் டை ஆக்சைடு வந்து பார்த்தீங்கன்னா மேகம் எப்படி உறைஞ்சிருக்கு, அது மாதிரி மேகம் உறைஞ்சிருக்கும்.
வியாழன் கோளில் கூட அந்த வளிமண்டலத்தில் கூட இது இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த சல்பேட் ஆக்சைடு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா முக்கியமாக வந்து அமெரிக்காவில் வந்து டன் கணக்கில் வந்து மேனுஃபேக்சரிங்லாம் இது உபயோகம் பண்ணுறதுக்காக இதை நிறையா மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. இது வந்து சில விஷயமா வந்து பார்த்தோம் அப்படின்னா இது எந்த மாதிரி தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை சுவாசித்தோம், இது காற்றுல கலந்துச்சு அப்படின்னா எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சல்பேட் ஆக்சைடு வந்து நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜன் வந்து கூட கலக்கும்போது ஆக்சிஜனேற்ற நிலை அடைஞ்சு அதுலேருந்து என்ன பாதிக்கும்னா, ஃபஸ்ட்டு அமிலமலை அமிலமலை பிரச்சனைகளை வந்து அமிலமலை வந்து அதிகமாக பொழியும். ப்ளஸ் வந்து மனிதனுக்கு வந்து கண்ணெரிச்சல், அதை நம்ம சுவாசிக்கும் போது கண்ணெரிச்சல் பிரச்சனை வரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூச்சுத்திணறல் வரும். இது வந்து மனிதனுக்கு ரொம்ப தீங்கு நச்சுத்தன்மையுள்ள ஒரு மூச்சு காற்று. இதனோட மனம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அழுகிய ஒரு அழுகிய ஒரு பழம் ஒரு பழம் அழுகி போச்சுன்னா எப்படி இருக்கும், அது ஒரு ஸ்மெல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த ஒரு ஸ்மெல் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சல்பேட் ஆக்சைடு வந்து ஒரு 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 குறிப்பிட்ட அளவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரும்பு தாதுவான பைரட் கலந்துருப்பாங்க. அப்புறம் இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா க கரிம கந்தக சேர்மங்களால் ஆனது. அதை எரிய எரியப்படும் போது கந்தகமாக இருக்கட்டும், கந்தக சம்மந்தப்பட்ட சேர்மங்களாக இருக்கட்டும், இது எரியப்படும் பொழுது காற்றில் எரிய எரியப்படும் பொழுது அதிலிருந்து வந்து தான் சல்பேட் ஆக்சைடு, அதாவது கந்தக ஈராக்சைடு வந்து வெளியே வரும். சரிங்களா? இந்த இந்த வாயு வெளிவரதுக்கான முக்கியமான காரணங்கள் அந்த கந்தகம் சொல்லக்கூடிய சேர்மங்கள்லாம் அதனோட மூலப்பொருட்கள் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பட் இதனால் வந்து காட்டில் இது வந்து இப்போ இந்த எரிமலை எத்தியோப்பியில் வெடித்த இந்த எரிமலையில் வந்து இந்த எரிமலைக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா எய்லி குப்பின்னு சொல்லப்படுது. இந்த எரிமலை வெடிக்கப்பட்ட இந்த இந்த குழம்பு என்பது கிட்டத்தட்ட வந்து இதுலேருந்து வெளிப்பட்ட அந்த வாயு வந்து எஸ்ஓ டூ சல்பேட் ஆக்சைடுன்னு சொல்லப்படுது. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துகள் அதை வெடிச்சு ஒரு துகள் வெளிப்படுது பார்த்தீங்களா, அதுலேருந்து வெப்ப உமிழ் இருந்துக்கிட்டே இருக்கும். வெப்ப உமிழ் இருக்கிற அந்த வெப்ப உமிழ் வினைன்னு சொல்லி நம்ம கெமிஸ்ட்ரியில் அதை படிச்சிருப்போம் அதை பற்றி. அது வெப்ப உமிழ் வினை நடக்கிறதுனால ஒரு துகள் இருந்து மற்ற ஒரு ஒரு அந்த துகள் அடுத்த அடுத்த துகள் இந்த மாதிரி ஒரு பல கணக்கில் இருக்கக்கூடிய துகள்கள் அப்படியே கூடிட்டே போக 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 அப்படியே பரவிட்டே தான் போகுமே தவிர அது வந்து கொஞ்சம் ஸ்டாப் ஆகாது. அதுவாக அது ஸ்டாப் ஆகணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கடந்து போயிட்டு இருக்கு. அப்படியே அந்த வாயு வந்து சீனாவை நோக்கி போயிட்டு இருக்கு, பயணிச்சுட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சொல்ல மறந்துட்டேன், சீனாவில் தான் இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சல்பேட் ஆக்சைடு அதிகமாக வந்து ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு நாடாக இருந்துட்டு இருக்கு. இந்த சல்பேட் ஆக்சைடு வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வளி நம்மளோட பூமி சாரி நம்மளோட பூமி இருக்குல்ல, நம்ம பூமியோட வளிமண்டலத்தை மிகப்பெரிய அளவில் இந்த ஓசோன் படலம் சொல்லக்கூடியதை மிகப்பெரிய அளவில் அதுதான் கொஞ்சம் பாதிக்க அடைக்கிற மாதிரி கொஞ்சம் செஞ்சுட்டு இருக்கும். முக்கியமாக வந்து மனுஷன் சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜனை வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட செய்யுது அப்படின்றதான் உண்மையான விஷயம், யதார்த்தமான விஷயம். பட் இதனால் வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் சல்பர் டை ஆக்சைடுன்றது வந்து மனிதன் சுவாசிக்கக்கூடிய சுவாசம் இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி நச்சுத்தன்மையுள்ள வாயு, கண்ணெரிச்சல், மூச்சுத்திணறல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த காற்று மாசுபாடுக்கு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு சில வழிமுறைகளை வந்து செஞ்சுருக்கணும். ஏன்னா மக்கள் வந்து ஏற்கனவே ஏர் பொல்யூஷன் நிறையா நடந்துட்டு இருக்கு. இதனால் மக்கள் வந்து பல நோய்களை வந்து இன்னலுக்கு ஆளாயிட்டு இருக்காங்க. இந்த கட்டத்தில் இது ஒரு பிரச்சனையை வந்து நமக்கு வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து இதோட மக்கள் வந்து இதை சமாளிச்சுட்டு அதோட அவங்களோட வாழ்க்கையை வந்து அவங்க ஸ்டெப் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடந்துச்சுன்னா அதை வந்து முன்ன முன்னெச்சரிக்கை நம்ம எந்த மாதிரி செய்யணும், என்ன பண்ணணும் அப்படின்றத நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நம்ம அதை அதை வந்து நம்ம எடுத்து அதை பற்றி நம்ம பேசுவோம். உங்களுக்கு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். Okay, thank you.